உலக அதிசயம் உலக அதிசயம்னு கேள்விப்பட்டிருப்போம். அது என்னங்க உலக அதிசயம்? தொழில்நுட்பம் பெருசா வளராத அந்த காலத்திலேயே மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி கலை அழகோட உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான சில கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பிரமிக்க வைக்கும் கட்டுமானங்கள்ல ஏழு கட்டுமானங்கள் உலக அதிசயங்கள்னு சொல்லப்படுது. அதுல ஒண்ணு சீனப்பெருஞ்சுவர். சாதாரணமா அரசர்கள் தங்களோட அரண்மனைகள்லையும் வணிக தெருக்களையும் எதிரிகள் சுலபமா நெருங்க முடியாத வகையில அதை சுத்தி பெரிய மதில் சுவர் கட்டி பாதுகாப்பாங்க. ஆனா பண்டைய சீன தேசத்து அரசர்கள் ஒரு படி மேல போய் அவங்க ஆட்சி செஞ்ச ஒட்டுமொத்த நாட்டையும் சுத்தி மதில் சுவர் எழுப்பி பாதுகாத்தாங்க. இப்படி கட்டப்பட்ட சுவர்ல இடிஞ்சது செதஞ்சது போக இப்ப எஞ்சிருக்கிற சீன பெருஞ்சுவரோட நீளம் மட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோமீட்டருக்கும் மேலன்னா ஒரிஜினல் சுவரோட நீளம் எவ்வளவு இருந்திருக்கும்னு நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வெறும் சுவர் இல்ல, இதுல கோட்டைகள், கண்காணிப்பு கோபுரங்கள், வீரர்கள் தங்கறதுக்கான இடங்கள், குதிரை போறதுக்கான தடங்கள், கடவைகள்னு பல முக்கிய அமைப்புகள் இருக்கு. நவீன சீனாவோட ஒன்பது மாகாணங்கள் இந்த பெருஞ்சுவரோட பாதுகாப்பு பகுதிக்குள்ள இருக்கு. இந்த சுவர் சீனாவோட கிழக்கு பகுதியில் இருக்கிற லயோனிங் மாகாணத்துல ஹூஷான் அப்படிங்கிற இடத்துல தொடங்கி மேற்கு பகுதியில் இருக்கிற கன்சு மாகாணத்துல ஜியாயுகான் அப்படிங்கிற இடத்துல முடியுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களுக்கும் மேலா சீனாவை ஆட்சி செஞ்ச பல்வேறு பேரரசர்களோட அரணாயிருந்த இப்பவும் இருக்கிற இந்த பெருஞ்சுவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரே அரசரோட தனிப்பட்ட முயற்சியால கட்டப்பட்டது இல்ல. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஆயிரத்து நூறு வருஷங்களுக்கு முன்னாடி சு அப்படிங்கிற ஒரு அரச வம்சம் ஆட்சியில இருந்துச்சு. இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க வடசீன பிரதேசத்தை சேர்ந்த யான்யுன் அப்படிங்கிற நாடோடி இனத்தவங்களோட தாக்குதல இருந்து தங்களோட பிரதேசத்தை காப்பாத்துறதுக்காக கோட்டை சுவர் மாதிரி ஒரு அரணை கட்டினாங்க. அப்ப தொடங்கி அதுக்கப்புறம் ஆட்சி செஞ்ச பல்வேறு அரச வம்சங்கள் இந்த சுவரை தொடர்ந்து கட்டி தங்களோட நாட்டு எல்லைகளை பாதுகாத்தாங்க. கிமு நானூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து கிமு இருநூத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் சீனாவோட வெவ்வேறு பகுதிகளை ஏழு அரச வம்சங்கள் ஆண்டிருக்கு. கி, சு, யான், ஹான், சாவ், வேய், சின் அப்படிங்கிற அந்த ஏழு அரச வம்சங்களும் தங்களுக்குள்ள போர் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஏழு அரச வம்சங்களும் தங்களோட பாதுகாப்புக்காக தங்களோட நாட்டோட எல்லையை சுத்தி ரொம்ப மும்முரமா பெருஞ்சுவர்களை கட்டினாங்க. அந்த தனித்தனி சுவர்கள் சில நூறு மைல்கள்ல இருந்து சில ஆயிரம் மைல்கள் வரைக்கும் நீண்டுருச்சு. இந்த அரச வம்சங்கள் கட்டின சுவர்களோட மொத்த நீளம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி ஏழு மைல்கள், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கிலோமீட்டர்கள்.
கிமு இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷத்துல சின் தேசத்தை சேர்ந்த சின் ஷுவாங்கிற மன்னர் தன்னோட எதிரி நாடுகள் எல்லாத்தையும் கைப்பற்றி ஒன்றிணைச்சு சின் வம்ச அரச நிறுவனார். சின்னுங்கிற இந்த அரசரால ஒன்றிணைக்கப்பட்டதுனாலேயே இந்த நாட்டுக்கு சீனா அப்படிங்கிற பேர் வந்துச்சு. சின் மன்னர் நிலப்பிரபுக்கள் தலையெடுக்கிறத தடுத்து சீனாவுல ஒரு மையப்படுத்தப்பட்ட ஆட்சி நடத்த ஆசைப்பட்டார். தனக்கு முன்னாடி பல்வேறு அரச வம்சங்கள் கட்டின சுவர்களை இணைச்சு பலப்படுத்தி சீன பெருஞ்சுவர் அப்படிங்கிற ஒரே பிரம்மாண்ட அமைப்பு உருவாக்குனா தன்னோட மைய ஆட்சி கனவு சாத்தியம்னு நினைச்சாரு. பேரரசர் சின்னோட ராணுவ தளபதி பேரு மெங்தியன். இவரு தலைமையில மூணு லட்சம் வீரர்கள் ஹான் வம்ச எதிரிகளை வீழ்த்தினாங்க. இந்த போர் முடிஞ்ச கையோட மெங்தியனுக்கு சுவர் கட்டுமான வேலையை கொடுத்தாரு சின் மன்னர். அந்தந்த இடங்கள்ல இருந்த சூழலை பொறுத்தும் அந்தந்த இடத்துல கிடைச்ச கட்டுமான பொருட்களை வச்சும் சுவர் கட்டுறது அப்படிங்கிற நியதியை கடைபிடிச்சு பெருஞ்சுவரை எழுப்புனாங்க. பெருமலைகளையும் ஆறுகளையும் இயற்கையான பாதுகாப்பு அரணா மாத்தி அந்த இயற்கை அமைப்புகளை அடுத்தும் அதை ஒட்டியும் பெருஞ்சுவரை கட்டினாங்க. அதாவது ரொம்ப ஆபத்தான செங்குத்து சிகரங்கள் வரை பெருஞ்சுவர் நீண்டதும் அந்த சிகரத்தையே அரணா மாத்திட்டு அதுக்கப்புறம் சிகரத்தை அடுத்து தொடர்ச்சியா சுவரை கட்டினாங்க. மலைமுகடுகள் இயற்கையாவே சுவரோட பாதுகாப்பு தன்மையை அதிகரிச்சதுனால சுவரோட பெரும்பகுதியை மலைமுகடுகளை ஒட்டியே கட்டினாங்க. சுவரோட வெளிப்பகுதி ஊடுருவ முடியாத வகையில உயரமாவும் உட்பகுதி வீரர்கள் புகுந்து வெளியேறத்துக்கு ஏத்த மாதிரி குட்டையாவும் அமைக்கப்பட்டிருந்துச்சு. சீன பெருஞ்சுவர் பெரும்பாலும் மிக உயரமான மலைகள்லையும் மிக ஆழமான பள்ளத்தாக்குகள்லையும் கட்டப்பட்டிருந்ததால அந்த இடங்களுக்கு கட்டுமான பொருட்களை ஏத்திக்கிட்டு போறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருந்துச்சு. மூணு வழிகள்ல இந்த சிரமத்தை சீனர்கள் சமாளிச்சாங்க. மனித சக்தியை பயன்படுத்துறது முதல் வழி. பாறை கற்கள், மரக்கட்டைகள், சுண்ணாம்பு கற்கள் இது மாதிரியான பொருட்களை தொழிலாளர்கள் தோல்லையும் முதுகலையும் ஏத்திக்கிட்டு போனாங்க. விலங்குகளை பயன்படுத்துறது ரெண்டாவது வழி. கழுதைகள், மலையாடுகள் மாதிரியான சுமை தூக்குற விலங்குகளை பயன்படுத்தி கற்களையும் பிற கட்டுமான பொருட்களையும் மலை மேல ஏத்திக்கிட்டு போனாங்க. இயந்திரங்களை பயன்படுத்தி பொருட்களை கொண்டு போறது மூணாவது வழி. மர உருளைகள், கடப்பாறைகள், பல் சக்கரங்களை பயன்படுத்தி கட்டுமான பொருட்களை மலை மேல ஏத்துனாங்க. மெக்தியன் படையில இருந்த மூணு லட்சம் வீரர்களோட பொதுமக்கள் ஐந்து லட்சம் பேரும் சுவர் கட்டுற பணியில ஈடுபட்டாங்க. இவங்க எல்லாரும் மலை தொடர்கள்லையும் செங்குத்தான சிகரங்கள்லையும் வேலை செஞ்சாங்க. இதனால எந்த நேரமும் ஆபத்துகளை எதிர்நோக்கியே இவங்க வேலை செய்ய வேண்டியிருந்துச்சு. கடுமையான வேலையினால உடல் பலவீனம் அடைஞ்சு கட்டுமான இடத்திலேயே பல பேர் உயிரிழந்தாங்க. சுவர் கட்டுற இடத்துல தொழிலாளர்கள் உயிரிழந்தா அவங்கள புதைக்கிறதுக்கு தனியா குழிகள் தோண்டாம கட்டுமான கலவையிலேயே அந்த உடல்களை சேர்த்து புதைச்சாங்க. தனியா குழி தோண்டி புதைக்கிறது அப்போ நேரம் விரயம்னு உழைப்பு விரயம்னு சின்ன அரசு நினைச்சது. முக்கிய கட்டுமான குழுவுல படை வீரர்கள் தான் இருந்தாங்க. படை வீரர்களுக்கு அதிருப்தியை போக்க வேண்டிய கட்டாயம் சின்ன அரசுக்கு இருந்துச்சு. அதனால கட்டுமானத்துல உயிரிழந்த குடிமகன்களின் விதவைகளை படை வீரர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிற ஏற்பாட்டை சின்ன அரசாங்கமே செஞ்சது.
குற்றவாளிகளுக்கு நாலு வருஷ கடும் உழைப்ப தண்டனையா கொடுத்தாங்க. பகலெல்லாம் அவங்க சுவரை சுத்தி ரோந்து பணியில ஈடுபட்டுட்டு ராத்திரியில சுவர் கட்டுமானத்துல ஈடுபடணும். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பெருஞ்சுவர் கட்டுமானத்துல ஈடுபடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. நாட்டுல இருக்கிற எல்லா ஆண் மகன்களும் சுவர் கட்டுமான பணிக்கு தங்களை அர்ப்பணிக்கணும்னு ஆணையிட்டாங்க. இதனால விவசாயம் செய்யறதுக்கு கூட ஆண்கள் இல்லாத நிலை ஏற்பட்டுச்சு. ஆண் குழந்தைகளை பெத்துக்கிறதுக்கே பெண்கள் பயந்தாங்க. பெருஞ்சுவர் கட்டுமானத்துல இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டாலும் அதிருப்தி நிலவனாலும் தனது குடிமக்களை போர்கள்ல இருந்து பாதுகாக்கவும் அமைதியான நிலையான ஒரு சமூகத்தை உருவாக்கவும் இந்த சுவர் பயன்படும் அப்படின்னு மன்னர் சின் நம்பி இருக்காரு. சின் மன்னர் காலத்துல பெருஞ்சுவர் கட்டுறதுக்கு ஒன்பது வருஷங்கள் ஆச்சாம். இவர் இணைச்ச பெருஞ்சுவர் பின்னால வந்த அரச வம்சங்களால திருத்தப்பட்டிருக்கு, விரிவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இருக்கிற சீன பெருஞ்சுவரோட சிதிலம் அடையாத பகுதிகள் பெரும்பாலும் மத்திய காலத்துல கட்டப்பட்டுச்சு. அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் சீனாவை ஆட்சி செஞ்ச மிங் வம்சம் தான் இந்த சுவரை கட்டினாங்க. பண்டைய சீனாவுல விவசாய நாகரிகங்களுக்கும் நாடோடி நாகரிகங்களுக்கும் இடையில நடந்த மோதல்களையும் பரிமாற்றங்களையும் பேரரசுகளோட தோற்றத்தையும் பிரதிபலிக்கிற மௌன சாட்சியா இந்த சீன பெருஞ்சுவர் இன்னைக்கும் இருக்குது.